அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அநீதி இழைப்பது. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளமும் உயர்வும் மிக்க அல்லாஹ் பின்வருமாறு கூறியதாக அறிவித்தார்கள். என் அடியார்களே, அநீதி இழைப்பதை எனக்கு நானே தடை செய்து கொண்டேன். அதை உங்களிடையேயும் தடை செய்யப்பட்டதாக ஆக்கிவிட்டேன். ஆகவே நீங்கள் ஒருவருக்கொருவர் அநீதி இழைக்காதீர்கள். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் 5033 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாம் மனித வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை வழிகாட்டுதல்களையும் வாழ்வியல் நெறிமுறைகளையும் தெளிவாக வழங்கியிருக்கிறது. மனிதர்கள் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எதை பெற வேண்டும், எதை பெறக்கூடாது, எப்படி நடக்க வேண்டும், எப்படி நடக்கக்கூடாது, எப்படி வாழ வேண்டும், எப்படியெல்லாம் வாழக்கூடாது, இப்படி அத்தனை விஷயங்களையும் தெளிவாக சுட்டி காட்டியிருக்கிறது. அந்த அடிப்படையில் இஸ்லாமிய பார்வையில் மனிதர்கள் செய்யக்கூடாத விஷயங்களில் அவைகளுடைய வரிசையில் அநியாயமும் ஒன்று. ஒருவன் எப்போதும் எந்த சூழ்நிலையிலேயும் யாருக்கும் எந்த அநீதத்தையும் செய்யக்கூடாது. அநீதம் என்று வருகின்ற போது அதை இஸ்லாமிய மார்க்கம் மூன்று வகைகளாக வகைப்படுத்துகிறது. ஒன்று, மனிதன் தன்னை படைத்த இரட்சகனுக்கு செய்கின்ற அநீதம். இரண்டாவது, மனிதன் தனக்குத்தானே செய்து கொள்கின்ற அநீதம். மூன்றாவது, மனிதன் பிற மனிதர்களுக்கு செய்கின்ற அநீதம். படைத்தவனுக்கு செய்கின்ற அநீதம் என்பது படைத்தவனுடைய அந்த தன்மைகளை ஒத்துக்கொள்ளாமல் இருப்பது, படைத்தவனுக்கு இணை கற்பிப்பது, படைத்தவனுடைய அந்த யதார்த்த ஆற்றலை மறுப்பது, இதுவெல்லாம் நம்மை படைத்த இரட்சகனுக்கு செய்கின்ற அநியாயம். அதே போன்று ஒருவர் தங்களுக்குள்ளேயே தனக்குத்தானே அநியாயம் செய்து கொள்வது என்பது அல்லாஹ் தனக்கு இட்டிருக்கக்கூடிய கட்டளைகளை மீறுவது, அல்லாஹ்விற்கு மாறு செய்வது, பாவமான காரியங்கள் ஈடுபடுவது. ஒருவன் படைத்த இரட்சகனுடைய கட்டளையை மீறுகின்ற போது, படைத்தவருக்கு மாறு செய்கின்ற போது, பாவமான காரியங்களில் தன்னை ஈடுபடுத்தி கொள்கின்ற போது படைத்தவனுடைய கோபத்திற்கும் அதிருப்திக்கும் ஆளாக நேரிடுகிறான். ஆனால் படைத்தவனிடம் தண்டனையையும் பெறுகிறான்.
அந்த அடிப்படையிலே தனக்குத்தானே அநீதம் செய்து கொண்டான் என்று சொல்லப்படுகிறது. இந்த கருத்தை குறிப்பிடுகின்ற குர்ஆனுடைய வசனங்களில் ஒன்று, அவைகள் அல்லாஹுவின் வரம்புகள். அல்லாஹுவின் வரம்புகளை எவர் மீறுகிறாரோ அவர் தனக்குத்தானே அநீதம் இழைத்து கொண்டார். அல் குர்ஆன் அத்தியாயம் 65 வசனம் 1 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. பிற மனிதர்களுக்கு செய்கின்ற அநீதம் என்பது அவர்களுடைய உரிமைகளை பறிப்பது, அவர்களுடைய மான மரியாதைகளில் கை வைப்பது, அவர்களது பொருட்களை அபகரிப்பது, குறிப்பாக அனாதைகளுடைய பொருட்களை கையாடுதல் செய்து கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்குவது, பிற மனிதர்களுடைய நிலங்களை கைப்பற்றுவது, தன்னை யார் பணிக்கு அமைத்திருக்கிறாரோ அப்படிப்பட்ட முதலாளிக்கு விசுவாசம் இல்லாமல் நடந்து கொள்வது, தொழிலாளர்களுக்கு சரியான ஊதியம் கொடுக்காமல் மோசடி செய்வது, அநியாயக்காரர்களுக்கு உதவுவது, ஒரு நாடு தன்னை நம்பி தன்னிடத்திலே ஒப்படைத்த மக்களுக்கு துரோகம் செய்வது, இப்படி அநீதத்தினுடைய பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. இந்த மூன்று வகை அநீதங்களில் எதுவாக இருந்தாலும் இஸ்லாம் அதை செய்யக்கூடாது என்று கடுமையாக தடை செய்திருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நேர்மையாளர்களாக நம் அனைவர்களையும் உருவாக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.